بسم الله الرحمن الرحيم.
இஸ்லாம் அனைத்து துறைகளுக்கும் வழிகாட்டக்கூடிய ஒரு அல்லாஹ்வுடைய மார்க்கம் இது. அப்போ இந்த அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை குறித்தும் பல பேர் வந்து குறை சொல்லக்கூடிய மக்கள் இருக்க தான் செய்கிறாங்க. அது குறிப்பாக சொல்கிறதா இருந்தால் முற்போக்குவாதின்னு சொல்லக்கூடியவங்க, தங்களுடைய பகுத்தறிவுவாதின்னு சொல்லக்கூடியவங்க சில குற்றச்சாட்டுகள் வந்து வைக்கிறாங்க. அதில் பிரதானமான குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, முஸ்லீம்கள் வந்து பெண்களை வந்து கொடுமைப்படுத்துகிறாங்க, பெண்களுக்குரிய உரிமையை தரதில்லை இப்படிங்கிற கருத்தை வந்து ஆழமாக வந்து பதிவு பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அதில் எதுக்கு இப்படி பண்ணுறாங்க அப்படின்னா, ஒன்று இந்த புர்கா விவகாரம் ஆகட்டும், இந்த புர்காவை பார்க்கறது, அதை ஒரு முகத்தை மறைக்கிறாங்க, இது வந்து பெண் அடிமைத்தனம் இப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள், அது முத்தலாக் மேட்ரு, இந்த மாதிரி சில விவகாரங்களை எடுத்துக்கிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மேலோட்டமாக பார்க்கறது. மேலோட்டமாக பார்க்கும்போது அந்த புர்காவில் உள்ள நன்மைகள் என்ன இதெல்லாம் பார்க்கறது இல்லை. இந்த முத்தலாக் மேட்டரில் தவறான புரிதல் இருக்குது. இஸ்லாம் சொல்லக்கூடிய தலாக் விவகாரம் வேற, இந்த குரானையும் இவங்க பார்க்கறது இல்லை. பார்க்காத பகுத்தறிவாதின்னு சொல்லிட்டு சிந்தனையாளர்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இந்த விமர்சனங்கள் சில விஷயங்கள் இஸ்லாம் இந்த மாதிரி சடங்காக போதிக்குது இப்படிங்கிற மாதிரி விஷயங்களை வந்து இவங்களை பிரச்சாரம் பண்ணுறாங்க. அப்போ இஸ்லாம் வந்து பெண்களுக்குரிய உரிமையை வந்து மறுக்குதா அல்லது பெண்களுக்குரிய உரிமையை தருதான்னு சொல்லி பார்க்கும்போது, இஸ்லாம் வந்து பெண்களுக்கான உரிமையை தந்தது மாதிரி வேறு எந்த மார்க்கத்திலையும் இது கிடையாது. உதாரணம் சொல்கிறதா இருந்ததுன்னா, நபிசுல்லாசம் காலத்தில், அதாவது ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு பெண் குழந்தை பிறந்ததுன்னா உயிரோட வந்து புதைக்கக்கூடிய ஒரு கலாச்சாரம் தான் இருந்தது. இதை வந்து யாரும் தீமைன்னு வந்து கருத மாட்டாங்க, சொல்லவும் மாட்டாங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு சூழல்ல இந்த பெண் குழந்தைகளை குறித்து இஸ்லாம் வந்து என்ன சொல்லுது? குரானில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பதினாறாவது சூரல் ஐம்பத்தி எட்டாவது வசனத்தில் பார்த்தீங்கன்னா, அவர்களில் ஒருவனுக்கு பெண் குழந்தை பிறந்துள்ளது என்று நன்மாராயம் கூறப்பட்டால் அவன் வந்து அவனுடைய முகம் வந்து கருத்துது, அவன் வந்து கோபமுடையவன் ஆயிடுறான். அன்றைய சமுதாய மக்களுடைய நிலைமை எப்படி இருந்துச்சுன்னு பாருங்க. எதை கொண்டு நன்மாராயம் கூறப்பட்டானோ, அதாவது பெண் குழந்தைகளை நன்மாராயம் சொல்லி குரான் பேசுது. அல்லாஹ் சொல்றான், நற்செய்திங்கிறான். நற்செய்தி சொல்லப்பட்டவங்களுக்கு வந்து உரிமையை அல்லாஹ் வழங்குவானா, உரிமையை மறுப்பானா? அப்போ வந்து உரிமை வழங்கப்பட்ட ஒரு மார்க்கம் இந்த பெண் குழந்தைகளை வந்து நற்செய்தின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். அப்போ அந்த சமுதாய மக்கள் எப்படி இருந்தாங்க? அந்த நற்செய்தியை சொன்ன உனக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்குப்பா அப்படிங்கிற நற்செய்தியை சொன்னால் அவன் முகம் வந்து கருத்து போயிடுது. அதுக்கப்புறம் அவன் என்ன நினைக்கிறான், சமூகத்தாரை விட்டு ஒளிந்து கொள்றான். அவன் நிலவரம் எப்படி இருந்திருக்கு பாருங்க. இந்த சமுதாயத்தை விட்டும் அவன் ஒதுங்கிக்கிறான், அல்லது அதை உயிரோடு மண்ணில் புதைத்து விடுவதா என்று குழம்புகிறான். அவர்கள் இவ்வாறெல்லாம் தீர்மானிப்பது மிகவும் கெட்டது. அப்போ அல்லாஹ் இதை சொல்லி காட்டுறான், இந்த மாதிரி நீங்கள் தீர்மானம் பண்ணுறீங்கல்ல, அதாவது வந்து பெண் குழந்தை பிறந்த இழிவாக நினச்சி ஒன்று வந்து சமுதாயத்தை விட்டு ஒதுங்கி வாழ்றது, அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் பெண் குழந்தைய வந்து உயிரோட வந்து புதைக்கிறது. இது ரெண்டு தான் வந்து அந்த சமுதாயத்துடைய பழக்கமாக இருந்திருக்கு. அப்போ இதை வந்து அல்லாஹ் வந்து கடுமையாக கண்டிக்கிறான். அப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதே நாற்பத்தி மூணாவது சூறால வந்து அல்லாஹ் சொல்லி காட்டுறான் பதினேழாவது வசனத்தில். அப்போ வந்து நற்செய்தின்னு சொல்கிறான். இந்த நற்செய்தியை வந்து அல்லாஹ் சொன்னான் அப்படி, அதாவது மக்கள் சொல்கிறாங்க உனக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்குப்பா அப்படின்னு சொல்லும் போது அதை வந்து அவர் தீங்கா நினைக்கிறான், கேவலமாக நினைக்கிறான். அப்போ அது கேவலம் இல்லை, நற்செய்தின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்போ இந்த மாதிரி கொலையும் பண்ணிடுறாங்கல்ல. அதுக்கப்புறம் அந்த சமுதாய மக்கள் குரான் வந்து அருளப்படுவதற்கு முன்னாடி இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்துச்சு. குரான் அருளப்பட்டதுக்கு அப்புறம் இந்த மாதிரி சம்பவங்கள் இல்லை. பெண் குழந்தை இழிவாக பார்க்கறதும் இல்லை, மண்ணில் புதைக்கிறதும் இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா பெண் குழந்தை நற்செய்தின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லிட்டான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொலை பண்ணீங்கன்னா பெண் கொலை, பெண் சிசு கொலை இது பண்ணால் மறுமையில் வந்து கேள்வி இருக்குன்னு நல்லா சொல்லி காட்டுறான். எண்பத்தி ஒன்றாவது சூறால ஒம்போதாவது வசனத்தில் எந்த குற்றத்திற்காக, அதாவது வந்து எண்பத்தி ஒன்றில் வந்து எட்டாவது வசனம் எல்லாம் சொல்லி காட்டும் போது உயிருடன் புதைக்கப்பட்ட பெண் குழந்தை வினவப்படும் போது அங்கே நடக்கக்கூடிய சம்பவங்களெல்லாம் சொல்கிறான். இந்த உலகம் அழிக்கப்பட்டு மக்களை எல்லாம் எல்லாம் எழுப்புவான். எழுப்பி அப்போ வந்து கேள்வி கணக்கெல்லாம் கேட்பான். அப்போ வந்து குழந்தைகிட்டையும் கேட்பான். எல்லாம் என்ன கேட்பான்? என்ன குற்றத்துக்காக வந்து கொல்லப்பட்டது அப்படின்னு கேட்பான். இப்போ என்ன பாவம் செஞ்ச, என்ன பாவத்தினால வந்து கொலை நடந்துச்சு, இப்படியெல்லாம் வந்து எல்லாம் விசாரிப்பான். விசாரிக்கும் போது இதற்கான பதில் யார்கிட்ட இருக்கும்? யார்கிட்டையுமே இருக்காது. அப்போ இந்த பெண் குழந்தைய வந்து கொலை செஞ்சவங்க நரகத்துக்கு தான் போவாங்க அப்படிங்கிறத வந்து குரான் வந்து சொல்லித்தருது. அப்போ அதனால தான் வந்து இந்த குரான் அருளப்பட்டதுக்கு அப்புறம் எந்த ஒரு முஸ்லீம் இந்த மாதிரி நடவடிக்கையில் வந்து ஈடுபடல. ஏன்னா நம்ம பெண் குழந்தைகளை கொலை செஞ்சோம்னா நரகத்துக்கு போயிடுவோம் இப்படிங்கிறத பயந்து தான் எந்த முஸ்லீம் இந்த மாதிரி பண்ணல. அப்போ வந்து இது பெண் உரிமையை மறுக்குதா, பெண் உரிமையை போதிக்குதா? கண்டிப்பாக பெண்களுக்குரிய உரிமை கொடுக்கக்கூடிய ஒரே மார்க்கம் இஸ்லாம் தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அனஸ் பின் மாலிக் அவங்க சொல்கிறாங்க, முஸ்லீம்ல ஐயாயிரத்து நூற்றி இருபத்தேழு நபிசன் சொல்கிறாங்க, யார் இரு பெண் குழந்தைகளை அவர்கள் பருவ வயதை அடையும் வரை பொறுப்பேற்று கருத்தாக வளர்க்கிறாரோ அவரும் நானும் மறுமை நாளில் இப்படி இருப்போம், ரொம்ப பக்கத்தில் பக்கத்தில் இருப்போம் அப்படிங்கிறாங்க. நபிசுல்லாஸ் ரெண்டு விரலை சுட்டி காட்டி சொல்கிறாங்க, யார் வந்து பெண் குழந்தைகளை வந்து நல்ல விதமாக வந்து கல்வி போதிச்சு அவங்க நல்ல விதம் வளர்த்துறாங்களோ அவங்களும் நானும் சொர்க்கத்தில் இருப்போம் அப்படிங்கிறாங்க. இது பெண் உரிமையை வந்து சொல்லித்தரக்கூடிய ஒரு மார்க்கமா, எதிர்க்கக்கூடிய ஒரு மார்க்கமா? இந்த மாதிரி செய்திகள் வந்து நிறைய இருக்கிறதெல்லாம் வந்து விட்டுறாங்க. விட்டுட்டு இது வந்து ஏதோ ஒரு சில சம்பவங்கள் எடுத்துக்க வேண்டியது, ஏதோ ஒரு ஊரில் ஒன்று நடக்கும் அதை எடுத்துக்க வேண்டியது. இந்த ஊரில் பாருங்க பெண்ணுக்கு உரிமை இல்லை பாருங்க, அந்த கணவன் பாருங்க இப்படி கொடுமைப்படுத்துகிறான், இவ பாருங்க அப்படி பண்ணுறாங்க, இந்த மாதிரி பேசுறது வந்து முஸ்லீம்கள் அறியாமையினால் செய்யக்கூடிய சில விஷயங்களுக்கு வந்து இஸ்லாம் பொறுப்பாகாது. அப்போ இஸ்லாத்தின் நிலைப்பாடு என்ன? பெண்களுக்குரிய உரிமையை வந்து இஸ்லாம் வந்து கொடுத்தது மாதிரி யாரும் கொடுக்கல, கொடுக்கவும் முடியாது.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கல்வியில் பாரு எந்த அளவுக்கு வந்து நபி ஸல்லல்லாஹு சுட்டி காட்டுறாங்க. முஸ்லீம்ல ஐயாயிரத்து நூற்றி முப்பது அபூ சைதுல் குத்ரி ரலியல்லாஹு அவங்க சொல்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கக்கிட்ட ஒரு பெண்மணி வராங்க. பெண்மணி வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அல்லாஹ்வுடைய தூதரே, பெண்களாகிய நாங்கள் வந்து உங்களுடைய உரையை கேட்க முடியாதவாறு ஆண்களே உங்களை வந்து சுற்றி இருக்கிறாங்க, நாங்களும் எங்களுக்கும் கல்வி வேணும் இப்படிங்கிற கருத்தில் வராங்க. அந்நாள் அதாவது வந்து எங்களுக்கும் கல்வி வேணும், அதனால் ஒரு நாளை வந்து நீங்கள் நிர்ணயம் செய்யுங்க, அந்த நாளில் நாங்கள் வரோம், வந்து தங்களிடம் வந்ததுக்கப்புறம் அல்லாஹ் தங்களுக்கு கற்றுக் கொடுத்தவர்களிருந்து எங்களுக்கு நீங்கள் கற்றுக் கொடுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஒரு பெண்மணி வந்து கேட்குறாங்க, நாங்கள் வந்து உங்கள் மூலமாக வந்து கல்வியை கற்றுக்கலாம் அப்படின்னா ஆண்களே நிறைய சுற்றி இருக்கிறாங்க, எங்களால் கல்வி கற்றுக்க முடியல, அதனால் எங்களுக்குன்னு ஒரு நாளை நீங்கள் நிர்ணயம் பண்ணுங்க, நாங்கள் அந்த நாள் வந்து உங்கள்கிட்ட வந்து வந்து கல்வியை கற்றுக்கணும், அல்லாஹ் உங்களுக்கு என்னென்ன கற்றுக் கொடுத்தானோ அதெல்லாம் கற்றுக் கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ பெண்களுக்கு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? இல்லை இல்லை உங்களுக்குள்ள கல்வி தேவையில்லை, ஆண்கள் வழியாக மட்டும் வந்து நீங்கள் தெரிஞ்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்களான்னு இல்லை. அதாவது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிரோடு இருக்கும்போது நபி வழியாக தான் முதன்மையான கல்வி கிடைக்கணும். அப்போ வந்து இந்த பெண்கள் கேட்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்கிறாங்க, இன்ன இன்ன நாள் நாளில் வந்து நீங்கள் கூடுங்க என்று சொன்னார்கள். அவ்வாறே அவர்கள் ஒன்று கூடினர். இன்ன நாளில் ஒன்று கூடுங்க, நான் வரேன், உங்களுக்கு வந்து கற்றுக் கொடுக்குறேன் அப்படிங்கிறாங்க. அந்த நாட்களில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களிடம் சென்று தமக்கு அல்லாஹ் கற்றுக் கொடுத்தவற்றிலிருந்து அப்பெண் பெண்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். ஒரு நாளில் அந்த நிறைய தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதிரி கற்றுக் கொடுக்குறாங்க. அப்போ உங்களில் எந்த பெண் தனக்கு மரணம் வருவதற்கு முன்பாக தன் பிள்ளைகளில் மூன்று பேரை இழந்து விடுகிறாரோ அப்பெண்ணு இழந்து விடுகிறாரோ அவருக்கு அப்பிள்ளைகள் நரகத்திலிருந்து காக்கும் திரையாக மாறிவிடுவார்கள் என்று சொன்னார்கள். அப்போது பெண்களில் ஒருவர் இரண்டு பிள்ளைகளை இழந்து விட்டாலுமா, இரண்டு பிள்ளைகள் இழந்த இழந்து விட்டாலுமா, இரண்டு பிள்ளைகள் இழந்து விட்டாலுமா என்று மூணு முறை திரும்ப திரும்ப கேட்டாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டு பிள்ளைகள் இழந்து விட்டாலும் தான் அப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கன்னு சொல்லி இது முஸ்லீமில் இருக்குது, புகார் நிறைய நூல்கள் இருக்குது. அப்போ வந்து பெண்கள் வந்து கல்வி கற்றுக்க ஆசைப்படும் போது அதை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? உங்களுக்கு கல்வி கற்றுக்கிற உரிமை இல்லை இதெல்லாம் சொன்னாங்களா? சொல்லவே இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஒரு நாளை வந்து நிர்ணயம் பண்ணி அந்த பெண்களுக்கு வந்து கற்றுக் கொடுத்தாங்க. அப்போ இதுதான் வந்து இஸ்லாம் சொல்லக்கூடிய நிலைப்பாடு. அதே மாதிரி இப்போ எல்லா விதமான உரிமைகளையும் வந்து அல்லாஹ் கொடுத்துருக்கான் பெண்களுக்கு, அல்லாஹ்வுடைய ரசூலும் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி பாருங்க, திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை பாருங்க. திருமணம் வந்து பெண்களுடைய அனுமதி இல்லாமல் திருமணம் செய்ய முடியாது. அப்போ வந்து அன்றைய காலகட்டத்தில் இந்த மாதிரி சட்டத்தை சொல்கிறதுல பெரிய விஷயம். பெண்களை வந்து ஒரு பொருட்டாவே மதிக்க மாட்டாங்க, அடிமை மாதிரி தான் மதிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி அலைஹி வஸல்லம் எப்படி பெண்களுக்குரிய உரிமை தராங்க பாருங்க. அதாவது மகளின் விருப்பம் என்று அவளுக்கு மனம் முடித்து வைப்பது இஸ்லாத்தின் நிலைப்பாடு என்ன? இது வந்து இஸ்லாமியோட சட்ட திட்டங்கள்ல இருக்குது, சட்ட புக்கில் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்னு மாஜால் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூணுல இருக்குது. அப்துல் ரஹ்மான் பின் யசீத் அல் அன்சாரி அப்படிங்கிற சொல்றாரு, எங்களில் அன்சாரில் ஹிதாம் என்று அழைக்கப்பட்ட ஒருவர் தம் புதல்வியை ஒருவருக்கு மனம் முடித்து வைத்தார். தம் மகளை வந்து மனம் முடிச்சு வைக்கிறாரு. அப்பெண் தன் தந்தை முடித்து வைத்த திருமணத்தை விரும்பவில்லை. அவருக்கு பிடிக்கல, அந்த பெண்ணுக்கு பிடிக்கல. அப்பா எந்த மாப்பிள்ளையை பார்த்தாங்களோ அந்த மாப்பிள்ளை பிடிக்கல. அப்போ வந்து அந்த பெண் வந்து அல்லாஹ்வின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட சென்று அது குறித்து தெரிவித்தார். அல்லாஹ்வின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய தந்தை செய்து வைத்த திருமணத்தை ரத்து பண்ணாங்கட்டு வருது. பெண்களுக்கு உரிமை தரப்பட்டிருக்கா இல்லையா? ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே திருமண உரிமையை வந்து தந்ததுங்கிறது மிகப்பெரிய விஷயம். இது இது சாதாரண விஷயம் இல்லை. அப்போ இந்த ஒரு விஷயத்தை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரத்து பண்றாங்க. அப்போ வந்து அதற்கப்புறம் அந்த பெண்மணி அபு லுபாபா பின் அப்துல் அன் முந்திர் அப்படிங்கிறவரை வந்து மணந்துக்கிட்டாங்க. அப்போ அவங்க விருப்பத்தின் அடிப்படையில் நடந்திருக்குது. திருமணம்ங்கிறது வந்து இன்றைய காலகட்டத்திலேயே வந்து பெண்ணுக்கு பிடிக்கலைன்னா கூட பெற்றோர்கள் வந்து சொன்ன உடனே நடக்குது. அந்த பையன் நல்ல பையனாக இருந்தால் பிரச்சனை இல்லை. அது வேறு சில விதமாக இருக்கும்போது அப்போ அதெல்லாம் பெண்ணுடைய விருப்பத்தை பார்ப்பதே கிடையாது. ஆனால் அன்னைக்கு பார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அந்த திருமணம் ரத்து பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து இப்னு மாஜால இருக்குது, பல நூல்கள் இருக்குது. அப்போ இந்த செய்தி பார்த்தீங்கன்னா அபூதாவுதுல இருக்குது, புகாரியில் இருக்குது, நசையில் இருக்குது, இப்னு மாஜால இருக்குது. அதே மாதிரி புரைதா ரலியல் அவங்க சொல்கிறாங்க, இளம்பெண் ஒருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து என் தந்தை தம் சகோதரர் மகனுக்கு என்னை என்னை வந்து என்னோட விருப்பம் இல்லாமையே வந்து கல்யாணம் செஞ்சு கொடுத்துட்டாரு அப்படிங்கிறாங்க. எனக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிறாங்க. ஏன் அப்போ சொல்கிறாங்க, அந்த அதாவது வந்து அந்த பெண்மணிக்கு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, அதாவது வந்து அது விரும்பினா வாழலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது, இல்லை இந்த விவகாரத்தில் முடிவெடுக்கும் அதிகாரத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண்ணிடமே ஒப்படைத்து விட்டார்கள், நீ என்ன முடிவு பண்ணுற அதுதாம்மா அப்படின்ட்டாங்க. அப்போ பெண்கள்கிட்ட முடிவை ஒப்படைக்கிறதுங்க சாதாரண விஷயமா? மிகப்பெரிய புரட்சி இதெல்லாம். இதுதான் வந்து புரட்சிங்கிறது. அப்போ வந்து அந்த பெண் என் தந்தை செய்து வைத்த திருமணத்திற்கு நான் அனுமதி அளித்து விட்டேன், எனினும் இந்த விஷயத்தில் தந்தையருக்கு அதிகாரம் எதுவும் இல்லை என பெண்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என நான் விரும்பினேன், ஆகவேதான் இவ்வாறு முறையிட்டேன் என்றார்கள். அப்போ இந்த ஹதீஸும் நிறைய நூல்கள் இருக்குது. அப்போது ஒரு தந்தை ஒரு விஷயத்தை வந்து சொல்றாரு, அந்த பெண்மணியோட அனுமதியோட தான் கல்யாணம் நடக்கணும். தந்தை சொல்லிட்டாங்க, தாய் சொல்லிட்டாங்க இப்படிங்கிற மாதிரி விஷயத்தை விட அப்போ வந்து இந்த மாதிரி விஷயத்தை தான் அல்லாஹ் சுட்டி காட்டுறான், அல்லாஹ் ரசூல் சுட்டி காட்டுறாங்க. அதாவது வந்து திருமணம் செஞ்ச ஒரு உறவு இருக்குது பார்த்தீங்களா, இந்த உறவை தேர்ந்தெடுக்கிறது வந்து பெண்களுக்கு வந்து உரிமை தரப்பட்டிருக்குது. அதுவும் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த உரிமைங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மனு கணவனுக்கு உரிமையும் இருக்குது மனைவி மீது, கடமையும் இருக்குது. அதே மாதிரி மனைவியருக்கும் உரிமையும் இருக்குது, கடமையும் நல்லா சொல்லி காட்டுறான்.
எப்படி கணவன் அவர் கல்யாணம் ஆயிடுச்சு, கல்யாணம் ஆனதுக்கு ஒரு மனைவி மீது வந்து உரிமையும் இருக்குது, கடமையும் இருக்குது கணவனுக்கு. அதே மனைவிக்கும் வந்து இருக்குது, உரிமையும் இருக்குது, கடமையும் இருக்குது. இதை வந்து அல்லாஹ் குர்ஆன்லேயே சொல்லி காட்டுறான். ரெண்டாவது சூறால இரநூத்தி இருபத்தி எட்டாவது வசனத்தில் சொல்லி காட்டுறான். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய செய்திகள் வந்து நமக்கு வந்து இருக்குது. அதாவது வந்து இவங்களுக்கு வந்து எந்த உரிமையும் எல்லாம் இல்லாமல் இல்லை, எல்லா உரிமையும் வந்து அல்லாஹ் கொடுத்துருக்குறான், அல்லாஹ்வுடைய ரசூலும் கொடுத்துருக்குறாங்க. பெண்கள்னு சொன்னால் அடிமைகள் இப்படிலாம் கிடையாது. அதாவது வந்து கல்யாணம் பண்ணிட்டா அந்த மனைவி அடிமையாக தான் இருக்கணும், மனைவி கிட்ட எதையும் வந்து கலந்துரையாட வேண்டியது இல்லை, நம்ம இஷ்டத்துக்கு செயல்படலாம். மனைவிங்கிறவங்க வந்து நம்மளோட கீழே உள்ளவங்க மட்டும்தான், நம்ம வரம்பு மீறலாம், அநியாயம் செய்யலாம், இப்படிங்கெல்லாம் கிடையாது. இதுக்கும் நபிசுலம் சொல்லி காட்டுறாங்க. அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தம் மனைவியரிடம் சிறந்தவராக இருப்பவர் தான் உங்களில் சிறந்தவர். உங்களில் சிறந்தவர் யார் அப்படின்னா, உங்களில் வந்து சிறந்தவர் மனைவி கிட்ட வந்து நல்ல முறையில் நடந்துக்கிறாங்கல்ல, இவங்க தான் சிறந்தவங்க. இது வந்து இப்னு மாஜா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு, இதே மாதிரி பல நூல்கள்லையும் இருக்குது. அப்போ வந்து இதெல்லாம் எதை சுட்டி காட்டுது? பெண்களை வந்து உரிமையோடு நடத்த, அவங்களுக்கு தர வேண்டிய உரிமைகளை வந்து தெளிவாக வந்து தரக்கூடிய ஒரு மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ கணவனுக்கு வந்து மனைவியை பிடிக்கல, அப்போ வந்து தலாக் கொடுக்கக்கூடிய ஒரு பழக்கம் இருக்குது, இதற்கான வழிமுறைகள் இருக்குது. அப்போ இதே மாதிரி பார்த்தா பெண்ணுக்கு வந்து கணவனை பிடிக்கல அப்படின்னா இங்கே வந்து பெண் அப்படியே தான் வாழணுமா அப்படின்னா அப்படி இல்லை. நியாயமான காரணங்கள் இருக்கும்போது பெண்கள் தரப்புல இருந்து தலாக் இருக்குது. அதுக்கு பேர் குலா அப்படிங்கிறது, அரபியில் குலா அப்படின்னு சொல்லி சொல்கிறது. இதுவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இந்த மாதிரி சம்பவம் நிறைய நட அதாவது ஒன்று ரெண்டு சம்பவம் நடந்திருக்குது. புகாரில் பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி மூணுல ஒரு சம்பவம் இருக்குது. அதாவது இப்னு அப்பாஸ் அவங்க சொல்கிறாங்க, சாபித் பின் கைச சம்மாஸ் அப்ப அவங்களுடைய மனைவி வந்து அல்லாவின் தூதரே, என்னுடைய கணவர் சாபித் இப்னு கைசின் குணத்தையோ மார்க்கப்பற்றையோ நான் வந்து குறை சொல்லல, ஆனாலும் நான் இஸ்லாத்தில் இருந்து கொண்டு அவரோட சேர்ந்து வாழ்ந்தேன் அப்படின்னா நான் ஏதாச்சும் பெரிய பாவம் பண்ணிடுவனோ அப்படின்னு நான் பயப்படுறேன், அதனால் வந்து அவரை விட்டு நான் விலகிக்கிறேன், எனக்கு வந்து குணா கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சாபித் வந்து உனக்கு வந்து மகரா கொடுத்தார்ல தோட்டம், அந்த தோட்டத்தை வந்து திருப்பி தந்துடுறீங்களா அப்படின்னு கேட்கும்போது அவங்க தந்துடுறேன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டால், ஆண்களுக்கு வந்து விவாகரத்து செய்கிற உரிமை இருப்பது மாதிரியே பெண்களுக்கும் இருக்குது. அப்போ பெண்களுக்கும் இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இது வேற எந்த ஒரு மார்க்கத்திலேயும் இருக்கா? எங்கேயுமே கிடையாது, எந்த வித உரிமையும் கிடையாது. அதுவும் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி பெண்களுடைய உரிமையை போதிக்குதுன்னா இது மிகப்பெரிய ஒரு புரட்சி தானே இது. அப்போ இதையெல்லாம் வந்து பார்க்காமையே வந்து ஏதோ ஒரு ரெண்டு விஷயத்தை பார்த்துட்டு பெண்களுக்கு வந்து இஸ்லாம் அநீதி இழைக்குது, கொடுமைப்படுத்துது இப்படிங்கிற மாதிரி சொல்கிறது எல்லாமே வந்து ஒரு நியாயமான வாதம் உள்ள ஒரு நடுநிலையான பார்வையும் கிடையாது. இந்த பகுத்தறிவுவாதிகளும் இந்த சிந்தனைவாதிகளும் முற்போக்குவாதிகளும் தெரிஞ்சுக்கணும் இது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சொத்துல பங்கு, இந்த சொத்து பிரச்சனை இருக்குமா, இது வந்து மிகப்பெரிய பிரச்சனை. இது வந்து பெண்களுக்கு வந்து சொத்துல பங்கு இருக்குதா இல்லையாங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு சர்ச்சை நடந்த காலமெல்லாம் உண்டு. அப்போ வந்து இதை வந்து குரான் பாருங்க, அன்னைக்கே வந்து பங்கு இருக்குன்னு நல்லா சொல்கிறான். இன்னைக்கு இந்து மதத்துலேயே ஆகட்டும் இதுலேயே பங்கு இருக்குதா அப்படின்னா கோர்ட்டில் போய் அதில் போய் தான் பிரச்சனையாகி அதுக்கப்புறம் பாகம் கிடைக்கிறதெல்லாம் இருக்குது. அல்லாஹ் வந்து நமக்கு சொல்கிறான் நாலாவது சூழல் ஏழாவது வசனத்தில், பெற்றோரோ நெருங்கிய உறவினர்களோ விட்டு சென்ற சொத்தில் ஆண்களுக்கு பாகம் உண்டு, அவ்வாறே பெற்றோரோ நெருங்கிய உறவினர் விட்டு சென்ற சொத்தில் பெண்களுக்கும் பாகம் இருக்குது. அதிலிருந்து சொத்து குறைவாக இருந்தாலும் சரி அதிகமாக இருந்தாலும் சரி, இது அல்லாஹ்வினால் விதிக்கப்பட்ட கடமைன்னு நல்லா சொல்கிறான். அப்போ அல்லாஹ் சுட்டி காட்டிட்டான், சொத்து உரிமை வந்து பெண்களுக்கும் இருக்குது. இது வந்து எந்த விதமான ஒரு நமக்கு வந்து எந்த பிரச்சனையும் முஸ்லீம்ல எந்த பிரச்சனையும் இல்லை. சொத்து தரலாமா பெண்களுக்கு, தரக்கூடாது, எந்த விதம் பிரச்சனையும் இல்லை. ஏன்னு கேட்டால் அல்லாஹ்வுடைய வழிகாட்டுதல் இருக்குது. அப்போ வந்து என்ன அப்படின்னா பெண்களை வந்து இஸ்லாம் கொடுமைப்படுத்துது, இஸ்லாம் பெண்களுக்கு வந்து உரிமையை வழங்கலை இப்படின்னு சொல்றதெல்லாம் ஏதோ ஒரு விஷயத்தை பார்த்துட்டு பேசக்கூடிய ஒரு விஷயம் தானே தவிர, குரான்ல இருந்தோ ஹதீஸ்ல இருந்தோ படிச்சுட்டு பாருங்க இந்தந்த இடத்துல வந்து பெண்களோட உரிமை வந்து இஸ்லாம் வந்து மறுக்குது, இந்தந்த இடத்துல வந்து இஸ்லாம் வந்து இவங்களுக்கு உரிமையை தரலன்னு சொல்லி யாரும் சொல்ல முடியாது. இதெல்லாம் நியாயமான காரணத்தோட தான் அல்லாஹ் ஒவ்வொரு விஷயங்களுக்கும் பெண்களுக்கும் சட்டங்கள் எளிதாக்கி இருக்கிறான். அதனால் வந்து பெண்களுக்கு வந்து உரிமையை வந்து தந்த ஒரே மார்க்கம் இஸ்லாம் மட்டும்தான். இது அந்த பகுத்தறிவாதி உணர்ந்துக்கணும்.
الحمد لله رب العالمين. الرحمن.